வீரவணக்கம்.
வீரவணக்கம், வீரவணக்கம்.
தோழர் விஜயகுமார் ஐயாவிற்கு வீரவணக்கம்.
தோழர் விஜயகுமார் ஐயாவிற்கு வீரவணக்கம்.
வீரவணக்கம், வீரவணக்கம்.
வீரவணக்கம், வீரவணக்கம்.
தோழர் விஜயகுமார் ஐயாவிற்கு வீரவணக்கம்.
தோழர் விஜயகுமார் ஐயாவிற்கு வீரவணக்கம்.
வீரவணக்கம், வீரவணக்கம்.
வீரவணக்கம், வீரவணக்கம்.
தோழர் விஜயகுமார் ஐயாவிற்கு வீரவணக்கம்.
தோழர் விஜயகுமார் ஐயாவிற்கு வீரவணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு தமிழ்நாட்டில் பணிபுரிகின்ற ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபது கௌரவ விரிவுரையாளர்களின் சார்பாக ஓர் பணிவான வேண்டுகோளை முன்வைக்கிறோம். அரசு பணிகளில் பணிபுரிபவர்கள் மரணமடைந்தால் அவர்களது குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு கருணை அடிப்படையில் வாரிசு வேலை வழங்குவதை போன்று அரசு கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றுகின்ற நபர்களில் யாரேனும் இயற்கை எய்திட நேர்ந்தால் தயவு கூர்ந்து கௌரவ விரிவுரையாளர்களையும் மனிதர்களாக கருத்தில் கொண்டு அவர்களது குடும்பத்தில் உள்ள யாரேனும் ஒருவருக்கு கருணை அடிப்படையில் வாரிசு வேலை வழங்கினால் அவர்களது குடும்பம் வறுமையிலிருந்து மீண்டு நல்லதொரு வாழ்க்கையை வாழ உங்களுடைய ஒரு கையெழுத்து மிகவும் உறுதுணையாக இருக்கும். ஆதலால் மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களை கேட்பதெல்லாம் என்னவென்றால், நீங்கள் ஒவ்வொரு மேடையிலும் குறிப்பிடுகின்றீர்கள், சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் என்று குறிப்பிடுகின்றீர்கள். அந்த வகையில் உயிரிழந்த பல கௌரவ விரிவுரையாளர் குடும்பங்கள் இன்று நிர்கதியாக நின்று கொண்டிருக்கின்றன. அந்த குடும்பங்களை சார்ந்த யாரேனும் ஒருவருக்கு கருணை அடிப்படையில் ஒரு வாரிசு வேலை வழங்கினால் அவர்களது வாழ்வாதார சிறக்கும். அதனால் உங்களை இருகரம் கூப்பி பணிந்து வேண்டுகிறோம், அவர்களுக்கு கருணை அடிப்படையில் வாரிசு வேலை வழங்கி வாழ வையுங்கள் என்று மீண்டும் மீண்டும் இறைஞ்சி வேண்டுகிறோம். நன்றி.